அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் பதினாறாம் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் பதினாறாம் பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடிக் கொடுத்த சுழற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்பு கூறிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகை என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவை நோன்பு நோர்க்கு அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் பதினாறாம் பாடலை இனி நாம் காணலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆய சிறுமியரோ முக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானே, நீய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய். அதாவது ஆயர்குடி மக்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் நந்தகோபன். அவனது வீட்டிற்கு காவல் இருப்பவனே, கொடிகள் கட்டப்பட்ட தோரண வாயிலை காப்பவனே, மணிகளோடு கூடிய கதவின் தாழ்பாலை திறப்பாயாக. மாய செயல்களை செய்யும் மணிவண்ணன் ஆகிய கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களை இன்று சந்தித்து ஆட்கொள்வதாக நேற்று கூறினான். அவனை தூக்கத்தில் இருந்து எழுப்பும் பொருட்டு திருப்பள்ளி எழுச்சியை நாங்கள் பாட வேண்டும். அதற்காக உடலும் உள்ளமும் தூய்மையாக வந்துள்ளோம். வாயில் காப்பவனே, முதன் முதலில் உனது வாயால் முடியாது என்ற மறுப்பு சொல்லிவிடாதே. கண்ணன் வீட்டு கதவை திறப்பாயாக.
இதுவே திருப்பாவை பதினாறாம் பாசுரத்தின் பொருளாகும். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவர்களுக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட முதலிலேயே இதை செய்யாதே, நீ செய்ய போகும் செயல் உருப்படாமல் போகும் போன்ற அபசகுணமான நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. செய்ய போகும் செயலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இதை இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், அப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று நல்லபடியாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியம் என்று அழகாக இப்பாசுரத்தில் ஆண்டாள் கூறியிருக்கிறார். இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் பதினேழாம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.